எட்டு பட்டி சீமையெல்லாம் அப்போ டேப்பு
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுட்டு புள்ள தங்கத்தை போல இவன் ஒரு கல்லஞ்சல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகவ கஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயாடங்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு என்னடா வாடின பிரைத்தினி பயமேனே.
போட பேப்ப மேட.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் இவன் சீர் கொடுக்க அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன்.
டடடடடடா
பித்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன்.
டோடோடோடோடோடாய்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பேன்.
ஊருக்கெல்லாம் அவ காத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் நாயாரு நாய் இது.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தொல்கணக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சிறுகுடக்கு அண்ணன் தம்பி. அடட தன்னானா தனானா இந்த இந்த மகன் செல்ல மகன்.
அடாடாடாடாடா.
ஏ தானானா தனானா தனானா நானா.
டடடடடடா.
அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளோதான். இனிமேலும் இந்த நாடகத்தை நடத்தி நான் காசு வாங்க
விதி யாரை விட்டுச்சு?
அவ்வளோதான் தம்பி. எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிருங்க. ஏண்டா நான் கட்டி காத்த என் சித்திர திருவிழா காமாடு தலமாடா கிடக்கடா. இதில் எத்தனை பேர் பைக்கு எடுக்காமல் தள்ளிக்கிட்டே வீடு வரைக்கும் போறையோ, எத்தனை பேரை விட்டுட்டு போனீங்களோ, எத்தனை பேர் பேய்க்கு பயந்துட்டு வீடு ஓடியாரான்.
உன் குழாயில் எத்தனை யூனிட்டை கலட்டிட்டு போனாங்களோ? என்ன நீ மிரள்றியே? என்னத்தா அந்த வயதான அம்மாட்ட வாங்க. ஏத்தாய் அன்பாளையத்துக்கு போவோம் வாரியா? வா, எதுக்கு கஷ்டப்படுற, இங்கே வா. Manager Naren, Naren,
Naren sir,
Naren, இவெல்லாம் எதுக்குடா வர்றேன்? உள்ள போ, அந்த அம்மாட்ட இருக்கிறத வாங்கிட்டு காசை கொடுத்து விடு. அன்பாளையத்தில் நீ உள்ள வாத்தா, உள்ள போ. ஏதாய் அன்பாளையத்தில் நிறைய சின்ன பிள்ளைங்க வளர்க்குறேன். ஏ எல்லாத்தையும் வாங்க முடியும், போய் பாடு, கொடுத்துட்டு காசை கொடுற.
நீ போய் பாடு.
எங்க அப்பா பேரு சொல்றா கிடையாதுடா, வாடா.
சொல்றா சொல்றா. சரி சொல்றா.
குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா.
தலைவர் தானே, அப்ப ஏன் இப்படி கத்துற?
ஏ சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாங்கடா மேனேஜர். நம்பிராசன் எங்க அப்பா பேரு நங்கை மோகனி. அப்பா வேற அம்மா வேற?
அப்பா பேருனே
சரி அம்மா வேற ஏதோ ஒண்ணு விடுறா, அடிச்சு விடுவோம்டா காத்துல.
இல்ல ஊமராஜன்.
ஏழு ஆண் குழந்தைய பிறந்துச்சு.
என்ன வேற வேலையா இல்லையா உங்க அப்பனுக்கு?
யாருக்குன்னு கேட்காம எப்படிடா எங்க அப்பான்னு சொல்லலாம்? ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு தானே சொன்னேன்.
சரி சொல்லு,
ஏழு ஆண் குழந்தைய பிறத்தார் எங்க அப்பா.
யாருக்கு பெத்தாரு?
நினைச்சு என் தம்பி சிக்கிறேன் பாரு, எப்பன்னு
இல்ல எப்படி மண்டி போட்டாரான்னு நினைச்சு பாக்குறேன்.
மண்டி ஓட முடியல, முடியாது. ஏன்னு கேளு, அங்கே பீங்க உடச்சி போட்டுருந்தாங்க.
என்ன ஐயோ
ஏன் இப்போ ஏடா நகைச்சுவையே குறை வர எரிக்கிறிய என்ன?
எரிக்க சொன்ன நீ தானடா.
Sorry, wrong number. எங்க அப்பா நேற்று காலையில ஒரு அஞ்சு கால் இருக்கும்.
என்னண்ணே மண்டி போட்டாரா? ஆ
மகனே வீரத்தை வாண்டார். என்னப்பா நெஞ்சு நிமித்தம் சொத்துல பங்கு கிடையாது, வெளியே ஓடான்ட்டார். நெஞ்சு நிமித்தத்துக்கு சொத்து இல்லைன்ட்டேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே சொல்ற?
காம் கர்த்தாக மேரேஜ் கப்ளிங் ஹே நகா.
யாருண்ணே அப்படியான்னு இவ்வளோ அதிர்ச்சியா இருக்குது?
ஏத்தா அந்த நாய் சொந்தக்கார அம்மா வீட்டுக்கு போறியா, கல்லை விட்டு எரியவா? இது என்ன மேடைன்னு நினைச்சியா இல்லை நாய் அளவு சோகம்னு நினைச்சியா? போயிட்டு போயிட்டு வருது நாய். இந்த நாய் பயந்து கொள்ளாத நாயா இருக்கும் போல. இறை ஆண்டவா உன்னை போட்டு நோண்டவா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஃபீல் பண்ணாதானே, கவலைப்படாதானே.
ஏன் நீ வந்து குனிறியா?
இல்லைண்ணே உன் நல்ல மனசுக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆயிரும் சொன்னேன்.
அப்படியா மிஸ்டர் நடுக்காட்டு ஆம
ஆ சொல்றேன்.
தம்பி, பீரோல துணி எடுத்து கொடுங்க தம்பி. பின்னாடி பதினஞ்சாயிரம் மீட்டர் உள்ள போய் சுத்தி கிடக்கு மிஷினில். வாங்க தம்பி, விழுந்து தொலைச்சிடாதாடா உன்னை அள்ளுறதுக்கு. கண்ட நேரம் வந்தாலும் திணறுமாடா தம்பி. உன்னைய பார்த்தா சொரக்கா இல்லை உன்னைய பார்த்தா சொரக்காயா வாரி மாதிரி இருக்கா தம்பி. தம்பி பொம்பளை இல்லாத குறைய நீ தான் தீர்த்து வைக்கணும்.
அதுக்கு நானா கிடக்கேன்.
ஐயா உங்கள் ஊர் நாடி எதுவும் ஜெகநட்டில் கிடக்கா? ஓடாத பழைய வண்டி ரிப்பேர் ஆனது, காயில் போனது. ரெண்டு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லங்கய்யா, மூணு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, கோதுமை தவிட போட்டு வளர்த்துக்கிறேன். Please bro.
சித்தி ஒன்று இருக்கு.
சித்தி ஒன்றுக்கு இருக்கா? என்னதுன்னு
இல்லை, எங்க சித்தி ஒன்று கல்யாணம் பக்கத்தில் மாயவரம் தாண்டி.
எந்த ஊர் ப்ரோ? என்ன வாடி ஓடின்ற சித்திய மாயவரம் தாண்டியா?
இல்லை, மாயவரம் தாண்டி எங்கள் சித்தப்பா மா அஞ்சோட்டில் மாடு முட்டி செத்து போயிட்டாங்க.
அப்படியா? நீங்களும் போக வேண்டியதானே முட்டி சாகிறதுக்கு?
நான் மஞ்சோட்டுனா பையன் எனக்கு, நான் போக மாட்டேன்.
சாணி மேலே விழுந்துட முடியும். உங்கள் சித்தி ஆள் எப்படி இருப்பாங்க?
அம்புட்டு அழகா இருப்பாங்க.
அம்புட்டு அழகா இருப்பாங்களா?
ஆ நீ அடிப்ப போடா,
அடிக்க மாட்டேன். சித்தியவே கட்டி கொடுக்க துணிஞ்ச சீரழிஞ்ச முண்டை
அடிக்காதடா.
ஐயா, உன்னை கட்டி பிடிக்க இன்னொரு கையை வாடகைக்கு வாங்கணுமையா? எத்தத்தண்டி பீரோ ஐயா. உங்கள் சித்தியை அழைச்சிட்டு வாங்க. பொருத்தம் சேர்ந்துச்சுன்னா நான் சேர்ந்துக்கிறேன், இல்லாட்ட நீங்களே சேர்ந்துக்குங்க.
அது எங்க சித்திரா.
சேரா பேப்பர்
என்னது
பேப்பர். ஆஹா, இந்த ஊருக்கு வந்த யோகம். என் மனைவி வரணும். அடுத்த வருஷம் ரெட்டை பிள்ளையோடு அந்த ஆத்தா வாசலுக்கு நான் தூக்கிட்டு வரணும். நான் வேண்டனா சாமி என்னை கைவிடலை. என் மனைவி வரப்போறா. வருங்கால என் தேவதை.
சித்தப்பா?
என்னப்பா
எங்க சித்தி வந்திருக்காங்க சித்தப்பா.
சித்தி வந்தா அவங்க என்னை அத்தான்னு கூப்பிட மாட்டாங்களா?
இந்தா கூப்பிடுற சொல்றேன். சித்தி அத்தான் கூப்பிடுங்க.
அத்தான்.
செத்தப்பா செத்தப்பா நீ செத்தப்பா
சித்தப்பா எவ்வளோ செல்லமா சொல்றியா?
செத்தடா டே. இல்ல இல்ல சித்தப்பா, சித்தி மடுவுல கையை வைக்காத ஒரு மாதிரி.
நான் வேணா வளகாப்பு குறவா?
ஏ இல்ல இல்ல அது சித்தி. சித்தப்பா
பாட்டு பக்தி பாட்டெல்லாம் தாய் பாடுமா?
ஆ முருகன் பாட்டு அருமையா பாடுவாங்க, பாடுங்கம்மா.
ஒரு முறையும் பாட்டு பாட சொல்லுங்க. பக்தி பரவசத்தோடு திருப்பூட்டணும்.
குந்தத்திலே குமுதத்தின் கொந்தாட்டம், இங்கே குந்தத்திலே குமுதது
கோயிலுக்கு போன மாதிரிதான். என்னடா பாட்டு ராசபாப்போம். உருகி சொல்லுங்கள் குமரின் பேரை.
ஊரே சொல்லுங்கள் துமுததின் பேதை.
மொட்டை நாக்கு முண்டை சாமி வேற
வேல் முதுதா வேத்தி வேல் முதுதா வேத்தி முதுதா வேத்தி வேல் முதுதா
அரோரா.
சொல்லுங்க.
அதோ ததா அதோ ததா அதோ ததா குந்தத்திலே குமுதத்தை தந்தாட்டம்.
இப்ப போதும் தா போதும் தா. ஏ ரகுமானே தாயை வாங்கணும் வந்துட்ட. வேற பாட்டு பாடுவாங்களா?
ராசாவே விரைக்குமா
இந்த போய் மாத்திரையை போட்டு வரேன்.
ஐயா பாட்டு
பாட்டா நான் கூட மெடிக்கல்லேருந்து வந்திருக்காங்க.
நிலா காயுது.
காஞ்சா அள்ளிட்டு போய் அரைங்கடா மிளகாத்தூளை, ஏன்டா ஓடு. மெலோடியா பாட சொல்லுங்க மச்சான்.
ராசாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதை சொர்க்கம், கண் மாலை மயக்கம்.
ஆ மயனே டொக்கு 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 டொக்கு.
எப்ப உனக்கு
ராணியின் மூக்கு
ரசிப்பது.
ஐயா ஐயா அந்த பணம் கோந்தையை மூட சொல்லுங்கய்யா.
சித்தி
அந்த கோந்தையை மூடுங்கய்யா, நல்லா இருப்பிய.
எங்க சித்தப்பா நல்லா இருக்காரா?
அது என்னடா அது அவியாத இட்லி மிதந்தது மாதிரி நாசமா போக. ஒரு மடுவுக்கு ஒரு அளவு, மடுவுக்கே வந்த சோதனை.
இப்படியெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சா அவ்வளோதான், கண்ணை நோண்டி விடுவேன் நோண்டி.
நான் அதை நோண்டி வித்து போடுவேன். ஏண்டி பிறை தண்ணி முண்டை, எந்த காட்டு முண்டையோ என்ன பரதநாட்டியம் ஆடுவாங்களா? நான் இது பண்ணுறேன், நீங்கள் ஆடுங்க. தாம் தோம் தீம்
தான் தும் தான்.
நெல்லிப்பாய் மின்சார பூவே பெண் பூவே. என்ன வைரல் இருக்குதா வீட்டுக்கு? இப்படி இப்படி இது பண்ணுதே வா.
எங்க சித்தி நாட்டிய.
எத்தனை வருஷமா அந்த தேவதைக்காக நான் தீச்சட்டி எடுத்தேன். நீ இல்லாட்டா நான் அப்படியே ஈம் அடைஞ்சிருவேன்டா தங்கம்.
என்னை மன்னித்துருங்க,
ஏன் எவனு விளையாட்டானா?
நான் கூட அழகான மாப்பிள்ளையா இருப்பேன்னு நினைச்சேன்.
உனக்கு எனக்கு my God தாயே என்னை பிடிக்காதுன்னு சொல்லிடாத.
ஐயோ சித்தப்பா காலில் விழுயாதீங்க, எங்க சித்தி உங்களுக்கு தான்.
எப்படியாவது என்னை ஏற்றுக்கிறங்க. என் வீட்டுக்கு வர காப்பி போடக்கூட ஆள் இல்லைங்க.
ஐயோ, எங்க ஆத்துக்காரர் அப்படி அழகா இருப்பார்,
என்னை ஏற்றுக்கங்க மேடம்.
உங்களை ஏத்துக்கிற முடியாது. நானும்
வேணாம், அது வேணாம், உடம்பு சரியில்லை. இங்கே வாங்களேன். உங்களுக்கு ஏன் என்னைய பிடிக்கலன்னு தெரியல. God is great.
நான் பச்சையா இருந்தா அப்படியே பச்சை கிளி மாதிரி இருப்பேன்.
ஓ சீட்டு எடுத்தாப்புலதான்.
இப்படி ஒரு குரங்கு பையில போய் எனக்கு பிடிக்குமா?
Madam come here, come here, come here. இதில் குரங்கு யாரோ கிளி யாரோ?
கிளி நானு,
கிளி நானும்.
நீதான் குரங்கு.
அது கிளியாடா? ஏன்டா இருதலை முனி குட்டி ஓட்டது மாதிரி இருக்கு அது மண்டையும். அதுங்க தம்பி
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
அவன் ரேஷன் கடையில் இருந்திருப்பேன். இங்கே வா கண்ணே. ஆயிரம் இருந்தாலும் எனக்கு குடும்ப வாரிசுன்னு ஒன்று பெற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். வேணாம், என் வாரிசு அழிஞ்சு போயிடும் குடும்ப வாரிசு. நீ வாரிசை சுமந்தா கறி இருமே. நான் ஐ ஐநூறு கிலோ குங்குமப்பூ வாங்கி கொடுத்தாலும் பிள்ளை சிவப்பாக வராது. ஏன்னா ஓ
அப்போ நீங்க சித்தியை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க சித்தப்பா?
என்னப்பா
சித்தியை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க?
ட்ரெயினில் வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்க சொல்லுவேன்.
சித்தி
நல்லா சித்தி நொத்தின்னு யாரும் வெறிய எடுத்தவங்களுக்கு போய் கட்டி வைக்கணும்னு நினைக்கிறேடா. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம்டா.
நீங்க தனியா இருப்பீங்கன்னு தான் சித்தி.
கரண்ட்டுக்கு தேவை வயரா இருக்கலாம், காருக்கு தேவை டயரா இருக்கலாம், ஆனா கப்ளிங்கு இந்த ஓசு தேவை.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, ஜெயப்பிரியாவே வந்து நில்லு. கரடு முரடு தான்.
கரு பொருதான்.
வாத்தா வாத்தா கண்ணே அழகு தேவதையே, உன்னைய பார்க்காத மறுகணம் நான் மங்கி விடுவேன்.
மாமா என் மேல அவ்வளவு உசுறு.
ஆனால் இப்போ நம்ம வீட்டு டான்ஸ் பாரத்திலேயே ஆஃப் பண்ண வந்துட்டாங்க ஆளுக.
யார் மாமா?
உன் வாழ்க்கையில் எப்படி மிதப்பு கட்ட விழுகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
என்ன மிதப்பு கட்ட விழுந்துச்சு?
நீ எனக்கு இளைய தாரமாக இருந்தாலும் இந்த ஊர் மக்க ஊரா இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி,
இவதான் உங்கள் அக்கா ஆலா பிளாக் தேவை.
என்னது?
இது என்ன தேவடியா? ஆள பிளாக் தேவடியா? யார் மாமா அந்த கெழுத்து மண்டை?
உங்கள் அக்கா ஆலா பிளாக்.
ஏது இது எங்க அக்காவா?
நாக்க அடக்கி வச்சு பேசி, நாக்க அடக்கி வச்சு பேசி, கொர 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 கொரன்னு புடிச்சு அறுத்து புடி அறுத்து.
கிழவி மாதிரி இருக்கா எங்க அக்கான்னு சொல்றீங்க? உங்களுக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா? ஏயா உனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா?
ஆத்தா அந்த விக்ஸ் முட்டாயை மூடிட்டு இது ஒன்றுத்தா.
எது விக்ஸம் டாயி? இது மூஞ்சி முகரையும் பாரு. இது எனக்கு உங்க அக்காவா?
ஓ மூஞ்சிய போய் பாரு, ஓ மூஞ்சி ஓ மூஞ்சி இதுல போய் பாரு, அதுலயே மிதிச்சு புரிவேன்.
ஓ முகரையும் முத கண்ணாடியில பாத்திருக்கியா? ஏய் நீ எல்லாம் முத மனுஷியாடி நீனு. ஒண்ணு இதுல மிச்சம் முடியும் பாத்துக்க.
ஆத்தா அந்த கீராடை காமிக்காதத்தா, வளசல் ஓவரா இருக்கத்தா.
ஏய் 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 நீ எல்லாம் என் கால அளவுக்கு வருவியாடி?
நீ நீ தொட வரைக்கும் தூக்குத்தா, கொஞ்சம் சுகமடைஞ்சு போறேன்.
இங்க இருங்க,
ஐயோ சித்தி கோவப்படாதீங்க, சித்தப்பாக்கு
அழகு
நீ எல்லாம்
பிடிக்காது.
அழகு பத்தி யார இப்ப யார்கிட்ட பேசுற?
காலை தூக்கி காட்டு, காலை தூக்கி
ஏன்னா அழகு பத்தி யார்கிட்ட பேசுற?
எங்க எங்க
காட்டு.
ஏன் ஏன் என் கால அளவுக்கு ஒரு அடி.
ஆ
ஐயோ என் புருஷனுக்கு கை வெட்டிக்கிச்சு. ஏன் இந்த லூசு முட்டை வெட்டிக்கிச்சுடி? எங்க தூக்கி வைக்கிறார்?
அத்தி ஊதுகலையில வச்சுட்டானே.
ஏயா உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணி இந்த லூசு முண்டையோட திரியிற அப்படி?
யாரு லூசு, யாரு லூசு?
அவ லூசு முண்டை, அவ டைட்டு முண்டை.
நீ லூசு, நாத்தா லூசு, நப்பத்தா லூசு, எல்லாரும் உங்க குடும்பம்
ஏய் தட்டுவா, நீ ரொம்ப பேசுற வாயை இடிச்சு போட வேண்டிய பாத்துக்கானே.
ஆத்தா
இதுல அடிச்சு புரியும்.
மூஞ்சி முகரை பாரு. ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கலையா? ஏன் உனக்கு புருஷன் என்னன்னா செவத்துல போய் ஏற வேண்டியதானே?
உனக்கு
ஆத்தா அந்த க
உனக்கு புரிஞ்சுக்கிறீங்களா? போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு ஏறு ஏறு.
ஐயோ என் தகப்பன் குடும்பம் நடு ரோட்ல அடிக்குது. டே தகப்பா.
ஏயா உனக்கு என்ன ஒரு நெஞ்சில மஞ்சள் கொழுப்பு இருந்தா ஏன் முன்னாடியே அவளை கட்டி பிடிச்சி தூக்குவேன்? என்ன இப்படி ஒரு தடவையாவது கட்டி பிடிச்சிருக்க? ஐயோ போட்டு உழப்புறாரு. நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ சித்தி மீனாட்சி
என் வாழ்க்கை போச்சு.
சித்தி வேற என் உலகே
மீனாட்சி
அவ வாழ்க்கை யாரு உழக்க விட்டது? வாழ்க்கையில உனக்கு ஒரு புரிஞ்ச கிடைக்கல.
ஏண்டி உனக்கு ஊர்ல புருஷனே கிடைக்கலையாடி? என் புருஷன் எப்படிப்பட்ட ஆளு?
போய் பனை மரத்துல தென்னை மரத்துல ஏறுடி.
ஏண்டி என்னடி லூசு முட்டை உள்பாவோட கட்ட சொன்னா என்னடி கட்டி வச்சிருக்கிற?
வந்துட்டா என்ன?
ஏயா எங்க ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு நீ கூச்சுக்கிட்டு இருக்கியா?
நாதம் என் சீவ வா வா
உன்னை உன்னை கொலை பண்ண போறேன் பாரு.
போட்ட புள்ள பத்து.
பொறா எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
பள்ளிக்கூடம் போக இல்ல, பள்ளா பட்டி ஓட்டா இல்ல, குத்து மத்து ஆகிருச்சு எனக்கு. இத குத்தமுன்னு சொன்னாவே கிறுக்கு.
இதுல என்ன இருக்குன்னு இதுல முத என்ன இருக்கு?
அதுல என்ன இல்லை?
அதுல ஒண்ணுமே.
கோல்டு வண்ணர் என்ன முத கொண்டு இருக்கு.
எதுல என்ன இருக்கு?
ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் புரியும்.
பழைய துணிய உருண்டையா தத்து.
இந்த உருண்டைக்கு தான் நாக்க தொங்க போட்டு தெரிஞ்சியாயா?
அத்தி ஏமாந்து எட்டு லட்ச ரூபா போச்சே.
எட்டு லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ண?
நான் எவ்வளவு கல்லானாலும் கடுக்கு புள்ளானாலும்
ஏன் புருஷன்தான்.
ஏன்டா என்ன ஏன்டா அவதாரி போல என்ன ஏன்டா?
ஏன் என்னடி மரியாதை இல்லாம பேசுற என் புருஷனை?
யாரு ஓ புருஷன்?
இங்கே வச்சு உன்னை நசுக்கப்படுவேன்.
ஓ புருஷன் வச்சுக்கா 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 வச்சுக்கா.
இது என்ன காக்கா குஞ்சு நல்லா இருந்த மனுஷனை இப்படி கெடுத்து வச்சிருக்க நீ சண்டாளித்தனமே.
நீ தாண்டி கடுத்துட்ட, நீ தான் உனக்கு
நீ தாண்டி கெடுத்த, நீ தான் கெடுத்த. இது என்னடி கர்மம் பிடிச்ச முண்டை? இது என்ன தெரியுது?
முண்டைக்கு வசனம் மறந்து போச்சு. அதே
கர்ம கர்மம். என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பா அடிச்சப்ப சரியா போச்சு.
யாரு கிளி யாரு கிளி? உன் மூஞ்சிய போய் கண்ணாடில பாரு, நீ பாரு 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 பாரு.
நான் கிளி, நீ குரங்கு. மொத்த ஓமுச்சா என்னடி பேசுற?
ஐயோ சித்தி,
துணியை விட்டு வந்துருக்கீ.
போடி
சித்தி,
ஓடி அது ஓடி அதோட இது ஆமா அதோட
போடி, அது விட்டு இது, போடி இது விட்டு இது.
ஐயே போச்சேருங்க, போய் பேனா பேப்பர் எடுத்துட்டு.
ஐயோ சித்தி, கையிலேயே அடிச்சுக்காதீங்க சித்தி, கையை வலிக்கும்.
என் வாழ்க்கை போச்சு.
கையிலேயே அடிச்சுக்குது சித்தி.
யாரு வாழ்க்கை போச்சு?
என் வாழ்க்கைக்கு யாராவது ஒரு அழகானவளா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் இருங்கடி, ரெண்டு பேரும் என் குடும்பத்தை மானத்தை காத்துல பறக்க வர்றீங்க.
இந்த முண்டையை பார்த்து உனக்கு எப்படியா மூடு வந்துச்சு?
என் குடும்ப மானம் முக்கியம் மீனாட்சி.
மீனாட்சியா?
என் மானத்தை காத்தி காப்ப.
ஏயா ஜெயா ஜெயான்னு சொன்னியா அப்படி நடிப்பா.
இலை அவதாரிப்பால இலை
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா,
நீ வாய முறையா உன் மண்டையை பொளந்துருவேன்.
இலை அவதாரிப்பால இன்ன
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா,
இந்த மரியாதையா சொல்றேன், ஓடி போயிரு என் புருஷனை விட்டு.
வரைக்கும் இன்ன வரைக்கும் அவதாரிப்பால ஒரு சொல்லு கட்டுப்பட்டு இருந்தாண்டா உன் மானத்தை காத்துல பறக்கும்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
கிலோ முப்பது, கிலோ முப்பது மானம், கிலோ முப்பது.
ஆமா, இதை முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டாலும் கிளு கிளுந்தியா இருக்கும்.
ஆமா உன்னை குடுக்குன்னு இருக்கும்.
ஓடி போயிரு மரியாதையா.
பத்தியா எங்க காங்கிரீட் போட களை வாழ்ட்டு வரையாம.
இங்க வாங்க. அவளை போய் எப்படி செஞ்சீங்க?
அது
என்னது?
அதை போய் எப்படி செஞ்சீங்க?
வாடி நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன், நீ பாத்துக்கடி.
கர்ம கர்ம, என்னைய ஒரு தடவை கூட தொட்டு பார்த்ததுல இவளை போய் எப்படி செஞ்சீங்க?
ஒன்னு எப்படி தந்தானா?
என்னை தான் செய்யவே இல்லை, என்னை செய்யவே இல்லடி.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
அடி தங்கச்சி,
நீ ஏன்டி நீ
அதே அதே அடிச்சுக்கிட்டாலும் அக்கா தங்கச்சி ஒண்ணு சேர்ந்துருவீல.
நம்ம என்னதே இருந்தாலும்
அதுக்கு எதுக்கு என் கையை போட்டு உழப்புற?
ஏய் ஏய்
ஐயோ
ஏய் நீ பொம்பளடி லூசு முட்டை, எதுக்குடி என் கையை பிடிச்ச?
ஐயோ, நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி ஒரு புருஷனுக்கு போட்டு விட்டு ஏன் ஒண்ணுதான் பத்திக்கிட்டு பாப்பா.
ஏய் ஏய் வாடி எங்கிட்டு. என்னடா அது காக்கு?
ஆத்தாடி, என்னது இது?
அதுக்குள்ளேயே பாண்டிவோளுக்கு முடி இறக்கிட்டா என் பொண்டாட்டி.
ஏயா இந்தையா ஒட்டு மசூர் வச்சிருக்க பொம்பளைய பிடிச்சுக்க தெரியலையே.
அது மண்டையை இப்போ பாருவேன், முக்களிப்பேன் மாதிரியே.
கொங்காம்பட்டியில நாளை கொங்காம்பட்டியில பேர் மூலம் கிடைக்கும்.
எப்படி இந்த மாதிரி
நாளை பூரா கீழே வளவு மேலூர் கொண்டையம்பட்டியில இருந்து பேசுவாங்க.
என்னன்னு என்னன்னு
ஆ கொங்காம்பட்டியில ராதா ரா ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சாரு கேட்டா நாளைக்கு மேலூர் மதுரை மாட்டுத்தாவணி வரைக்கும் பேசுவாங்க.
உங்க வட்டியில
என்னன்னு
உங்க வட்டி
கொங்காம்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கன்னு ஆண்டு வந்துட்டார்.
யார் மசுர தெளிவா சொல்லுடி.
ஓ முண்டை சாக்கடை தவளை முண்டை.
மீனாட்சி
சித்தப்பா சித்தப்பா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா அந்த கோயில்ல தீச்சட்டி எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு
நான் தீய வச்சு போடுவேன்.
முத உனக்கு ஒரு சட்டி எடுப்பா.
ஏங்க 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 அதுவே ஒட்டு மசுரை வச்சிருக்க பொம்பளை போய் பிடிச்சிக்க தெரியுங்க.
உன் சட்டியை ஆயிரம் கண்ணு பானை மாதிரி இருக்கு. அதுதான் அதான் எனக்கு சேஃப்டி.
எதுக்கு?
அது வீட்டில் வச்சுருந்தா ஏற்கனவே காரு டிராக்டரு பிக்கப்பு எல்லாத்துக்கும் லோன் வாங்கியிருக்கேன்.
ஆ
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
அந்த மீனாட்சி காப்பாற்றுவா. இது வாசப்படியில் உட்காந்தா எந்த லோனுக்கான வரமாட்டேன். ஏழு வருஷமாக நான் கரண்ட் புல்லு கட்டலை.
ஆ
இந்த நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இங்கே சிலிண்டரை தூக்கிட்டு அங்கே வருவாங்க.
எதுக்கு
ஓச மாட்டத்தேன்.
ஓச மாட்டவா?
ஆஹா,
எதுலங்க?
தங்கச்சி கப்ளிங்கிட்டாங்க.
ஏதோ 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 ஒரு மயக்கம்
என்னவா இருக்கும்? தங்கச்சி வரலாம் திறந்து காமிச்சிட்டு இருக்க. ஏதோ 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 ஒரு
மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கோ. அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடையிழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏ இந்தா
நிலவை போலே பல
படபடக்கு தங்கச்சியா
விளங்குது.
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரி போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறுகுறுங்குது.
குழு குலுக்குது படபடக்குது குழு குலுக்குது மனசு குழுது மனமழகுது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடையிழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
அங்கே இழுத்து இங்கே பாரு புரியும்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா. ஏ தகப்பா
கண்கள் பட்டதும் நினைப்பு, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
நினைப்பு வந்தது கலைந்து விட்டது, கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் கலங்கி விட்டது.
பெண்மை என்பது உண்மை பேச்சல் என்றது,
என்னவென்பது வெக்கம் வந்தது,
பெண்மை என்றது ஒண்ணு வென்றது பேச வந்தது வெக்கம்.
பேச வந்தது வெக்கம் வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
போடுறா.
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் உனக்கும் உனக்கும்
நல்லா இருமா.
இங்க பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும் புரியும்.
கரண்ட் புள்ள ஏறிடும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்தது.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருந்தா.
ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் என்ன ஒரு அலப்பறையா இருக்காங்க. என்ன
உனக்கு ரெண்டு நாத்துனா
என்ன ரெண்டு நாத்தனா எப்படி?
இந்தா
என் கூடவே சுத்திட்டு இருக்க ஒரு ஆள் தான் அந்த பிள்ளை.
இவ இளைய வடியா
யார் அது?
நானும் உங்க நாத்தனார்.
எப்படி எனக்கு நாத்தனா?
ஆலா பிளாக்கு
அவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஏ இது என்னப்பா புதுசா இருக்கு? என்ன எப்படி இந்த பிள்ளை வந்துச்சு?
நேத்து ஓலை ஏத்துனேன், அதோட அந்த சேலை ஏத்திட்டேன்.
சரி, எப்படி எனக்கு புரியலையே.
ஓலை சேலை
எப்படி திடீர்னு இந்த பிள்ளை வந்தாங்க? யார் அவங்க? உனக்கு என்ன முறை, எனக்கு என்ன முறை?
ரெண்டு பேர்த்துக்கும் சோப்பு போட்டா முறை.
இந்தா இந்தா இங்க.
அண்ணே அந்த பிள்ளை யாரு?
அவங்க சித்தி ரெண்டாம் தரம்
எங்க சித்தி,
அவங்க சித்தி எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
கரண்ட் இல்லைன்ட்டேன் பீஸ் கட்டியை மாட்டி விட்டுருக்கேன்.
அங்க பண்ணு அண்ணே ஒரு மாதிரியா பார்க்கறாங்க.
என் தாய் மீனாட்சி.
மாமா ஓமத்துல வாட வருது.
யார் முத்திரம்? ஓ முத்திரம்
சரிங்கண்ணா, பார்க்க அழகா இருக்காங்க, அருமையா இருக்காங்க. நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க.
பழைய வெட்டுவா.
பரவாயில்ல வந்துட்டா இருக்கு. விரட்டுவோமா? விரட்டுவோமா? ஆலோலோ ஆலோலம் சோலோலமே
அலலோ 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 சோ அலோலமே.
ஆலோலோ ஆ ஆ லா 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 லா. சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, பட்டமிடும் நாரைகளா வந்து வந்து போறீங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
அடி பாதகத்தை உள்பாவடம் இல்லாமல் பாத்தியாத்தா, உள்பாவடம் இல்லாமல் பூச்சி மருந்து
அங்க பாரு, அங்க பாரு. சரிங்கண்ணா, ஒரு பறவையும் போகல. எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை.
கந்தனம் குறையக்கூடாது.
யாருக்கடா இருந்தாலும் மார்க்கெட் நிற்காது. இப்படி கூட்டம் பண்ண விட்டாம ஆளுக்கு ஒரு புறமா இருந்து முருகன் எடுத்து பரவ வரட்டும். வேலிமலை சரல் தவ முருகன் வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு. மதிப்பு குறைவர் யாராவது வந்தால் என்ன அழைங்க.
சோமுட்டாய் சோமுட்டாய் சோமுட்டாய்
சோ இது நல்லா இருக்குனே, போலாமா?
ஹலோ சோ புத்ரு.
ஆலலம் சோ.